தேனி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் ரா பார்த்திபன் வந்து இணைந்தார்.
காரணம், என்னுடைய உடன்பிறந்த சகோதரர் முடிவிலே ஒரு கண்டன அதை நான் மாண்புமிகு அமைச்சருக்கு என்னுடைய நண்பர்கள் வாயிலாக நான் தெரியப்படுத்திவிட்டேன்.
இப்போது அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அதனால் தான் தாமதம். அந்த காரியங்களை முடித்துக் கொண்டு நான் இங்கே இப்பொழுது வந்திருக்கிறேன். என்னுடைய முழுமையான ஆதரவு, என்னுடைய சேர்ந்தவர்களும் ஆதரவு எங்களுடைய மாவட்ட மண்ணின் மைந்தர் அமைச்சருக்கு உண்டு என்பதை நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்னுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதுரை புறநகர் பகுதிகளில் இருந்தெல்லாம், குறிப்பாக உசிலம்பட்டி பகுதியிலிருந்து என்னை தொடர்பு கொண்டார்கள். அவர்களிடத்திலே நான் எங்கு செல்ல என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் சொல்லுங்கள் என்று என்னை திரும்பி கேட்டார்கள். நல்லதே நடக்கும் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னேன். இந்த நல்லதே நடக்கும் என்ற வார்த்தை இன்னாருக்குத்தான் சொந்தம் என்று அவர்களாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இங்கு நான் வந்திருக்கேன் என்பதை கூறிக்கொண்டு எங்களுடைய முழுமையான ஆதரவு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. அவர்கள் அனைவரும் இணைந்து எங்களை வழிநடத்துவார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.